வண்ண வங்க கடல் பொன்னிறமாய் ஆழ்கடலின் அலைகள் வளைந்து மண்பரப்பில் முத்தமிட தென்கள் காற்றின் நீர்த்திவலைகள் தாள ஓசை தாளாட்டாய் பாட ஓய்வரியா மாமனிதர் துயில் கொண்டிருக்க எங்கள் பேரறிஞர் அண்ணாவும் துயில் கொண்டிருக்க உமை பிரிந்து வாடும் எம் கண்ணீரை உமக்கு காணிக்கையாய் ஐயா பேரறிஞர் இங்கு வந்துவிட்டார் எங்களது கலைஞரையா அங்கே துயில் கொண்டிருக்கிறார் இந்த விழாவை காண எழுந்து வாருங்கள் ஐயா என்று அழைக்கிறோம் செம்மொழி ஆனது தமிழ்மொழி உம்மால் உயிர் மெய் தமிழால் வளர்ந்திட்டோம் உயர்ந்திட்டோம் உலகில் தமிழால் உயர்ந்திட்டோம் என முழங்கிடவா வெண் சங்கினால் நாதம் எழுப்பிடவா தமிழன் நாகரிகம் புதைந்து போகவில்லை கீழடி முதல் கொந்தகை வரை அகழாய்வு இரும்பு மனிதர் நாம் என தமிழர் பெருமை சொல்லிடவா திராவிடத்தின் மொழியால் பண்பாடு நாகரிகம் தொன்மை அதன் பெருமை சொல்லி பறை முரசு பேரிகை கொட்டிடவா தன் வாழ்க்கை வரலாறை எழுதிய நூலா மீது என பகர்ந்திடவா கதையல்ல இது நிஜம் செறிவான கருத்துக்கள் இனிமையான சொல்நடையில் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் அன்று கலைஞர் வீட்டுக் கவின் மகளும் எழுதுகிறார் புத்தகமாயின்று தன் வாழ்க்கை பயணம் ஒரு புத்தகமாய் ஓர் சக தோழியின் அனுபவமாய் எளிமையான உரைநடையில் தன் இணையரின் ஆழ்ந்த புரிதலுடன் நட்பாய் நளினமாய் கவிதையாய் அவரும் நானும் இன்று அவரும் நானுமாய் இன்று மெய்மை பதிப்பகம் துணையோடு அவரின்றி நானில்லை என அழகான இல்லறத்தின் இலக்கணமாய் படித்தவற்றில் எதை சொல்ல எதை விட என்றும் மலர்ந்த பூவாய் வெற்றியில் பெரியதாய் குங்கும பொட்டு சிறு கீற்றாய் திருநீறு அதன் மேல் கார் குழலின் பின்னலில் சிறிதாய் ஒரு மல்லிகை பூச்சரம் மென்மையான குரலால் குயில் பேச்சு வசீகரிக்கும் அன்னையின் தோற்றம் தாயாய் அன்னியாய் சகோதரியாய் பன்முகம் காட்டும் இன்முக எழுத்தாளர் கன்னியம் பேணும் கட்டுப்பாடுடன் ஓர் ஆளுமையாய் நம் விழா நாயகி இங்கு திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் முன்னுதாரணமாய் அவர் முத்திரை பதிக்க இன்று இங்கு நாம் கூடியிருக்கும் வேளையில் குடையில் பிறந்த காவிரி தஞ்சை தரணியில் கிளை பரப்பி தன் நிலமகளை மகளை பச்சை பட்டு தரிக்க செய்து நெற்கதிர்களால் உணவளித்த சீர்மிகு மயிலாடுதுறையில் பிறந்து நல்ல ஆசிரியர் மகளாய் திருவெண்காடு எனும் சிற்றூரில் இனிய சகோதரிகளுடன் ஆடி பாடி விளையாடி கற்று தேர்ந்து நகரத்தின் நாயகி சென்னையில் வாழ மாறியது அவர் வசிப்பிடம் முதல் அமைச்சரின் மருமகளாய் அந்த இனிய நாளின் ஞாபகம் முதல்வரின் மகனுக்கும் நம் விழா நாயகிக்கும் திருமங்கல நான் பூட்டும் மங்கள விழா ஊர் முழுதும் கொண்டாட்டம் ஆம் நான் அப்பொழுது சிறு செல்லும் அவர் முகம் பார்க்க தொண்டர்களின் ஆர்ப்பரிப்பு பெருமான்களின் சீரிய வாழ்த்து விண்ணை எட்ட ஆடிப்பெருக்காய் மாறியது என் மனதில் இன்பம் என கழித்திடவா நாடாளும் முத்தமிழ் அறிஞர் அவர் ஆற்றல் பெருமை ஆளுமை அன்பு எழுத்தாற்றல் அவர் உடல் நலம் பேணுதல் பாசமிகு அத்தையின் மீது மகளாய் கவலை சேயாய் நின்று செவிலியாய் கவனிப்பு அவர்கள் இருவரின் மேல் கொண்டுள்ள நேசம் தாய்மை உணர்வுடன் மண் வாசம் மாறா மாசிலா நற்குணம் அவர் மனதை திறக்கவா சென்னை வாசம் அவர் தம் மண்ணின் நேசம் வெள்ளை மனம் மாறா வெள்ளந்தியாய் வாழும் கதை சொல்லவா ஓர் காணொலி கண்டேன் கனகாம்பர நிற சேலையில் நேர்த்தியாய் முதல்வருக்கு ஆவி பறக்கும் வெண்பஞ்சு இட்டலி சட்டினியுடன் பரிமாறு மழகை கண்டேன் எழுதுகிறார் அது அவரின் விருப்ப உணர்வு என்று தேடி பிடித்து கொணரும் அவர் அன்பு மனைவி உதவியாளர் சதீஷ் என்பவரின் துணையோடு அவரையும் பாராட்டும் மனது யாருக்கு வரும் என் நாடு சென்றாலும் தொடர்வண்டி ஓட்டமாய் கணவரின் விருப்பம் அறிந்து அதை வாஞ்சையுடன் பரிமாறும் அவருடைய ஆற்றல் என்றென்றும் தொடரும் என உரைத்திடவா பல்வேறு நாடுகளுக்கு பயணம் அவர் தம் வாழ்வியலுடன் நம் பண்பாடு கலைநயம் ஒப்பிடல் அழகாய் சிறப்பாய் ஆரோக்கியம் பேணல் பற்றி பல புதுமையான பார்வை பாட்டி வைத்தியத்திலும் நம்பிக்கை காய்ச்சலா இஞ்சி மிளகு மஞ்சளுடன் எழுமிச்சை சாறு நீரில் கலந்து குடும்ப உறுப்பினர் நலம் பேண பகிர்ந்து அன்னையாய் மிளிரும் கை பக்குவம் கைவிடாதே என வைத்தியம் கைவிடாதே இவ்வைத்தியம் என பலன் பல கூறும் குறிப்பை பற்றி குறிப்பிடவா குடும்பம் கூட்டு குடும்பமாய் சகோதரிகளின் ஒத்துழைப்பால் சாரு அம்மாவின் அளவிலா அன்பால் எதிலும் அவர் தம் உழைப்பு முன்னீர்ப்பு என அவர் நினைவுகள் பசுமரத்து ஆணியாய் அவர் நெஞ்சில் தன் சின்ன சின்ன ஆசைகளின் நிஜமாக்கம் அவர் துடையால் சாரு அம்மாவின் ஆக்கத்தினால் பல நிகழ்வு அவரின் பாசம் என்னும் சாரல்மலை மலை நனைய வேண்டி இன்றும் வேண்டுதல் கடவுளிடம் இப்பாசமலர் கதையை பார்த்திடவா ஏன் நெற்றியில் பெரிதாக பொட்டு எனும் கேள்வி நேர்த்தியான தோற்றத்தில் அந்த பொட்டு அழகாய் இருக்கிறது என்ற தன் இனியவரின் விருப்பம் அதையே தன் பாணியாக மாற்றி ஓர் புரிதல் நட்பாய் தன் கணவர் தொடர்காட்சியில் நடிப்பதில் விருப்பமில்லை என்று சொன்னவுடன் அவர் நடிக்கவில்லை அதன் பிறகு என நாசூக்காய் தன் வாழ்வின் நிகழ்வை உதாரணமாக்கி விட்டு கொடுப்பது தோல்வி அல்ல தருவதும் பெறுவதும் இன்பம் என இயம்பியதை எடுத்து காட்டவாம் தன் கணவர் மிசாவில் சிறை சென்ற போதும் உறுதியாய் துவளாமல் தன் பொறுப்பை கடமையை இன்முகத்துடன் ஏற்ற வரலாறை சொல்லவா தன் குடும்பம் தன் மக்கள் அவர் தம் வளர்ச்சி கல்வி பதவி கண்டு ஆனந்த கண்ணீர் கண்டோம் அந்த காட்சியை துணை முதல்வராக பதவியேற்றவுடன் அன்னையின் கண்ணீரில் ஆனந்த கண்ணீர் நித்திலங்கள் பேர குழந்தைகளின் மேல் பாசம் அவர் தம் குறும்பு விளையாட்டு என பெருமிதமாய் பூரிப்பு பாங்கான ஓர் பாட்டியாய் அதை பார்த்திடலாம் வா தன் குல தெய்வம் மறக்காமல் கோவிலை புனரமைப்பு செய்து வெவ்வேறு ஆலயங்களின் செப்பனிடல் சிற்ப கலைஞர்களுக்கு பாராட்டு பக்தியையும் புகட்டி அழகிய மாலையாய் கோர்த்திட்ட கைவண்ணம் காணவா நவீன யுகத்தில் தற்கால பெண்ணிற்கு ஓர் வார்த்தை அறிவுரையாய் மரியாதைக்குரியவராய் நடப்பது நம் பொறுப்பு அதை மற்றவர் உணர செய்வதும் நாமே ஆணின் கடமையும் பொறுப்பையும் உணர்த்தி பெண்ணிற்கு சமமாய் மதிப்பு அளி என்றும் இருபாலாரின் உறவு நல்லறமாய் மாற எடுத்துரைத்ததை நன்னெறியாய் ஏற்கவா இன்று எட்டு திக்கும் உலகமாய் போற்றி புகழும் தமிழர் நாகரிகம் கீழடியே அதற்கு சாட்சி என்றும் நிலைக்கும் தமிழினம் என மார்த்தட்டும் வீரம் செம்மைத் தமிழினம் போற்றினாலும் தூற்றினாலும் மறைத்தாலும் செல்வம் தராமல் மறைத்தாலும் கரைந்தே போனாலும் தமிழன் வாழ்க்கை உயர்ந்தே செல்லும் என கல்வெட்டாய் செதுக்கிற திராவிட கலையை வர்ணிக்கவா நல் மங்கையருக்கு முன் மாதிரியாய் தன் அரசனின் மனம் கோணா இல்லத்த அரசியாய் நல்லோரை நினைவில் கொண்டு அவர் தம் நட்பு உறவு பயணம் பெருமை தலைவர்களின் மேலாண்மை என சுயநலமில்லா பாராட்டு விருந்தோம்பல் பண்பு அவருடைய முயற்சியால் நாற்பத்தி ஐந்திற்கும் மேலான நலத்திட்டம் மக்களுக்காக இது அவர் கடமை என் பெருமை என கொண்டாடும் மகளும் கழிப்பை காணவா மலையின் அரசியா ஒத்தகம் மந்து என்னும் நீலகிரியில் தாயமானவராய் ஊட்டச்சத்து உறுதி செய்ய திட்டம் தொடங்கி லட்சோப லட்சம் மக்கள் அவர் நலம் பேண காய்ச்சல் முதல் இதே நோய் வரி சிகிச்சை அளித்து மலைவாழ் மக்கள் மனதில் நீங்கா நினைவு கனவு நிஜமாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உதகையில் தோற்றுவித்து உயிர்காக்கும் சிகிச்சை நெகிழ்ந்த உள்ளத்தோடு உமக்கு எம் நன்றி கூறவா வான் புகழ் வள்ளுவனுக்கு இரண்டாயிரம் ஆண்டில் நெடுதுயர்ந்த சீலை ஆனால் வானவளாவிய கற்சிலை குன்றாமல் செப்பனிட்டு தனையன் இருவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெள்ளி விழா தன் தந்தையின் சுவடு பின்பற்றி இரு சின்னங்களையும் கண்டு கழிக்க உலகத்தரத்தில் கண்ணாடி இழை பாலும் சிறு குழந்தை குழந்தையின் துள்ளலுடன் அலை கடலின் அழகை கண்டு கழிக்க கண்ணில் ஆனந்தமான நித்திலங்கள் கனவு எம் உயர்வு இது வரலாறு என்றும் சொல்லும் என பெருமை கொண்டாடிடவா எத்தனையோ விஷயங்கள் மனதின் வெள்ளமாய் அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் என் பேசுவதற்கு நேரமின்மை என் கண்ணில் கடிகாரமுள் வந்து போகிறது இந்த வாய்ப்பு என் வாழ்வின் சாதனை என் மேல் கொண்ட பாசத்திற்கு என் நன்றிகள் உம்மை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன் பெருக்கெடுக்கும் நதியின் ஓட்டம் போல் என் மனதும் உம்மை வாழ்த்த வார்த்தை தேடி முயன்றிடும் ஆடிப்பட்டத்தில் விதைக்கும் விதை செழித்து வளர்வது போல் வாழ்கவும் தொண்டு என பாமாலை சூட்டுகிறேன் புகழ் மாலையின் பல வண்ண மலர் கோர்த்து அம்மையும் அப்பனுமாய் நீவிர் வாழும் இவ்வாழ்க்கை இல்லறவியலுக்கு ஓர் சாட்சி வள்ளுவன் சொன்ன வார்த்தைக்கு சாட்சி பொறுமையின் சின்னமாய் அமைதியின் இலக்கணமாய் நற்செயல்களின் ஆக்கமாய் இணைந்து செயல்படும் தலைவனும் தலைவியும் இன்று போல் என்றும் வாழ்க அரவணைப்பு வேண்டி நிற்கும் மக்கள் வாழ்வு சிறக்க இன்னும் பல நல் திட்டங்களை நடத்த வேண்டி நன்றி கூறி வாழ்த்துகிறேன் நீவிர் வாழ்க பல்லாண்டு தமிழ் வெல்க தமிழ் அன்னைக்கு நன்றி